ஓ, இந்த பொடிய மாதிரி அந்த சறுக்குறானு. ஜானம் மட்டும்தானா பெண்ணு மிருகங்கள் நிறைய அதுக்குள்ள? ஆ, மான். ம். ஆ, பண்டி. பெரிய காடு மாதிரி இருக்கு. என்ன இப்போ உச்சிக்கெல்லாம் போகலாமா? அப்படி காட்டுங்க, அந்த மலையை காட்டுங்க. ம், உச்சிக்கெல்லாம் போகலாமா? கட்டையால வரம்பு கட்டால வாய்க்கால் போற அந்த செக்ஷன் அந்த எங்க இருக்குங்க? நேரா போனா சரியா?
நேரா போய்
ஆ.
நேரா போனீங்கன்னா அந்த பெட்ரோல் தேடி வரும்.
ஆ. ம்.
அதுக்கு இங்கால திரும்பினீங்கன்னா, திரும்பி அப்படி போனீங்கன்னா
ம். ம்.
ஒரு இன்னொரு சந்தி ஒன்று வரும். அதால எப்படி போனீங்கன்னா அந்த வரம்பு கட்டுது.
பாருங்க எப்படி நந்திக்காது. ம். இந்தா, இங்க வா. இல்லை, நீங்க இது செய்து சாப்பிடுங்களா? ஆ, என்ன மாதிரி சுகமாலிக்கும். எங்க போ? ம், நாங்கள் ராஜ். ம், இது வாங்கி சாப்பிடுங்க, ஐஸ் பழம். சரியா? ம், இந்தியா வந்த வீடியோ எடுத்து என்ன வாங்கியாச்சா? வாங்கியாச்சா? ஐஸ் பழம் வாங்கியாச்சா? ஆ, ஓகே ஓகே, வாரணா. ஆ, ஓகே ஓகே. திக்கோடைக்கு வந்துட்டேன் பாருங்க. திக்கோடைக்கு வந்தேன்னு சொல்லும்போது பாருங்க, பக்கத்துலேயே வயல். ஓகேங்க, இப்போ நான் கழுதாவளியில் நிற்கிறேன். நேற்றைய வீடியோ பார்த்துருப்பீங்க, கல்லடியிலிருந்து திக்கோடைக்கு போகிறேன்னு போனேன். நான் இடையில மழை பெய்ததால் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போயிட்டு அந்த வீடியோவை. அதனால் இன்றைக்கு கழுதாவளியிலிருந்து திக்கோடைக்கு போக போகிறேன். நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு முதல் இப்போ நான் இந்த கழுதாவளிக்கு வந்தேன்னா இப்போ கோயிலும் தொடங்கியிருக்கேன். அப்போ அதையும் காட்டுவோமே என்று போட்டு ரோட்டால் போக்கில் காட்டுவோமே என்று போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், கோயில் தொடங்கியிருக்கு. அப்படி இதாலேயே வெட்டுறேன், கோயிலுக்குள்ளே போக தேவையில்ல. கோயிலுக்கு போகிறேன் வரல தானே, இப்படி இதால் வெட்டுறேன்னு பாருங்க. முடிஞ்சு போய் கொண்டிருக்கிறாங்க நிறைய பேர். ஓகேங்க, லொக்கேஷனை பார்த்து தான் நான் போகிறேன்.
ஓகேங்க, ஸ்பீடாக தான் போய் கொண்டிருக்கிறேன். நேற்றைய வீடியோவில் திக்கோடையை காட்டல, அதனால் இன்றைய வீடியோவில் கட்டாயமாக திக்கோடையை நான் காட்டுறேன். இப்போ அடுத்தது என்னன்னு சொன்னால், இப்போ அடுத்தடுத்து என்ன இடங்கள் வருது என்று நான் சொல்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். என்றா எனக்கும் சொல்ல இல்லாமல் இருக்கு. நான் கழுதாவளையிலிருந்து களுவாஞ்சிக்குடிக்கு போய் கொண்டிருக்கிறேன். ஓகே, இதால டேர்ன் பண்ண சொல்லுது. இந்த ஃபோனு மைக்கு முக்கியம். ஃபோன் வந்து கிட்ட தான் இருக்கு. ஃபோன் விழாதன்ற ஒரு நம்பிக்கை.
Turn right onto Kaluwanchikudy Road, B344. In 500 meters at the roundabout, take the second exit and stay on Kaluwanchikudy Road, B344.
ஓகேங்க, பாருங்க ஒரு பாலம் ஒன்று. ரோடு மோசமாக இருந்தால் எல்லாம் ஆடும். இந்த ஃபோன் ஸ்டாண்ட்ல இருந்து எல்லாம் மாறுறதால கொஞ்சம் பயமா இருக்கு, விழுந்துருமோன்றா. நான் ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன். இது ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்கு, விழுந்தா ஃபோன் மிஸ் ஆயினா என்னன்ற மாதிரி. மிஸ் ஆயுதுன்னு சொன்னா சரி. நேற்றைய தினம் கல்லடி டு திக்கோடை, இன்றைய தினம் கழுதாவளை டு திக்கோடை.
In 200 meters, turn right.
200 meter turn right. Right. இப்போ நம்ம போரதீவால போய் கொண்டிருக்கிறோம். போரதீவு, பழுகாமம், பெரிய போரதீவு. பாருங்க, எங்கால பக்கம் இருந்து தண்ணி போகுது? இங்கால பக்கம் இருந்து தண்ணி போகுதா அல்லது இங்கால பக்கம் இருந்து தண்ணி போகுதா? பாருங்க, இங்கால இருந்து தான் இங்கால தண்ணி போகுது. பார்க்கலாம் நீங்க.
Continue straight.
இப்ப நம்ம பழுகாமத்துல நிக்கிறோம். நம்ம நேரத்தான் போகணும். இடையில ஒருவர் லிஃப்ட் கேட்டார், ஒரு ஐயா ஒருவர். அப்ப அவரையும் ஏத்துக்கொண்டு விட்டேன் நான். எதுக்கிட்டா கோயில், கழுதவள கோயிலுக்கிட்ட கையை நீட்டினாரு. அப்ப அவரை அந்த மெயின்ல கொண்டு விட்டேன் நான். ஆனா அவரை ஹெல்மெட் போடல, என்ன செய்யற, கொஞ்சம் தூரம் தானே என்று கொண்டு விட்ட.
பார்க்கலாம், மெப் தெரியுது தானே? இந்த போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இன்னும் 12 நிமிஷத்துல போயிடுவேன் திக்கோடைக்கு. இப்படி நைட்ல நின்றா தெரியுமா? இப்ப பாருங்க எப்படி மதிய நேரத்துல இப்படி ரோட்ல நிக்கிறாங்கன்னு. இப்படி நைட்ல நின்றா சரி வாகனங்கள் அடிபடுறதா. நிறைய பேர் ஆக்சிடென்ட் பண்ணிருக்கிறாங்க அப்படி எருமை மாட்டுல எல்லாம் மோதி. ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்னா, எருமை மாடுகள் நைட்ல தானே மேய்கிறது, எனக்கு தெரியல நைட்ல தான் மேய்றேன்னு சொன்னாங்க. இங்க பாருங்க, இந்த பகல்ல மேயுது. நிறைய பேர் மேலதான் பாக்குறாங்க. கேமரா பூட்டி கொண்டு போறோம் தானே. இந்த எப்படி நிக்குதுன்னு பாருங்க, பாருங்க எப்படி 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 பாருங்க. இப்ப யாரும் கவன சிதைவா அப்படி போனாங்கன்னு சொன்னா ஸ்பீட்டா விபத்து தான். அடுத்து கல்லடி பீச் போய் சந்திக்க போவோம்னு போட்டு வெளிக்கிட்டேன்னா, நான் இன்றைக்கு அவருக்கு பிஸி நாள்ன்றதால, ஏனெண்டா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால நிறைய பேர் வருவாங்க கல்லடி பீச்சுக்கு. அதனால கொஞ்சம் ஆள் பிஸி. இதுக்கிட்ட நல்லா இருந்தது அந்த மரங்கள்லாம் பார்க்க. இங்க பாருங்க அப்படி தண்ணிக்குள்ளெல்லாம் அப்படி நிக்குது எருவ மாடு. இஞ்சாரு எருவ மாடுகள் நைட்லயும் மேயும் போல, பகலையிலையும் மேயும் போல. இஞ்சாரு எப்படி சுருக்குள்ள. நேற்று நான் வந்திருக்கேன், இதால வந்திருப்பேன், இந்த ரோட்டால வந்திருப்பேன். ஆனா இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வயல்கள் தான். இதெல்லாம் விதைக்கிற டைம்ல இதெல்லாம் ரோட்டால போனா வேற லெவலா இருக்கும் பாக்குறதுக்கு.
9 மினிட்ஸ் காட்டுது. எந்த செக்ஷன் எந்த பகுதிக்கு போகணும் தெரியல, பார்ப்போமே. நான் திக்கோடைக்கு போயிட்டு பார்க்குறேன் நான் எந்த இடத்துக்கு போனேன்னு. நான் திக்கோடைன்னு சொன்னா தெரியும் தானே, ஒரு பெரிய ஒரு கிராமம்ன்றதால எந்த பகுதிக்கு போனேன் நான், எந்த பகுதியில் அந்த என்ன வாய்க்கால் அந்த வரம்பக்கட்டெல்லாம் பார்த்தேன் நான் சரியா தெரியாம இருக்கு. போவோம் திக்கோடைக்கு. திக்கோடைக்கு போயிட்டு பார்ப்போம் அங்கே. வாராரு. அவங்களுக்கு கவலையே இல்லை வாகனம் வருது என்று. ஓகே, திக்கோடைக்கு வந்துட்டேன். பாருங்க, திக்கோடைக்கு வந்தேன்னு சொல்லும்போது பாருங்க பக்கத்துலயே வயல். அந்த புள்ளையன்ட்ட கேட்போம். வணக்கம் தம்பி, இந்த திக்கோடை தானே இது? திக்கோடையில அந்த பெரிய வரம்பு கட்டால வாய்க்கால் போற அந்த செக்ஷன் அந்த எங்க இருக்குங்க? நேரா போனா சரியா?
நேரா போய்
ஆ
நேரா போனீங்கன்னா அந்த பெட்ரோல் தேடி வரும்.
ஆ ம் ம்
அதுக்கு இங்கால திரும்பினீங்கன்னா திரும்பி அப்படி போனீங்கன்னா
ம்
ஒரு இன்னொரு சந்தி ஒன்று வரும். அதால எப்படி போனீங்கன்னா அந்த வரம்பு கட்டு தெரியும். கட்டிக்காங்க புதுசு அதானே.
ம் ரெண்டு சைட்லயும் வரம்பு கட்டிருக்கு. அப்படி நல்லா இருக்கு.
ஓ
இஞ்சால ஃபுல்லா இப்ப வயல் தானே? அப்ப வயலெல்லாம் வச்சிருக்காங்கண்ணா இஞ்சால.
ஆ
ம். வீடியோல நீங்க வருவீங்க?
ஆறு.
ஆ எத்தனையாம் ஆண்டு நீங்களா? ஏழாம் ஆண்டா? ஆறா? சரி வரட்டா. சரிதானே? ம். ஆ கூலாக்காவா? விற்கிறதா? விற்கிறதா? இப்போ நான் ஆஞ்சிதான் வரீங்க விலங்குல இதை நீங்க தெரிவிங்கடா. ம். எங்க ஆஞ்ச கூலா மரம்? கூலா பள்ளிக்குள்ள ஆஞ்சிட்டு வரீங்களா?
கண்ணால் சாப்பிட்டு கூழாம்பழம். ம், நிற்கிதானே இந்த காட்டு. ம், ஏன் ஸ்கூலில் மட்டும்தான் கூழா மரம் இருக்கிறது? முதல்ல நான் படித்த ஸ்கூலில் இருக்கிறது கூழா மரம்.
அது நிறைய
விலங்கலை.
வேற இடத்த கிடக்குதான்.
ம் ம். எத்தனை தரப்புறான் எனக்கு?
எடுங்க.
ஆ,
எடுங்களேன்.
வேறு சப்பு இங்கே இந்த வச்சுக்கணே.
எடுக்க அப்படி அப்படியே எடு.
ம் ம், ஒரு சப்பு தான். ம், பாருங்க எப்படி நந்திக்காது. ம், இந்தா இங்கே வா.
என்ன தேவையில்லை.
இல்லை, நீங்கள் இது செய்து சாப்பிடுங்களா? ஆ, என்ன மாதிரி சுகமாரிக்கும். எங்கே போ? ம், நாங்கள் ஐஸ் இது வாங்கி சாப்பிடுங்க, ஐஸ் பழம். சரியா? ம், இந்தியா வந்த வீடியோ எடுத்து.
நீ போதானோ?
ஆ,
போதானோ?
போவத்தான். இப்போ இதில் வீடியோ எடுத்து உங்களோட திக்கு, நீங்கள் திக்கோடு தானா? ம், திக்கோடையே காட்டு கொண்டு விட்டு வந்த இந்த வரம்பு கட்டு, வரம்பு வாய்க்கால் அதெல்லாம் போகிற துண்டங்கதிக்கு. ம், சரி போ. சரி, ஓகேங்க. இப்போ ஒரு இடத்துல நின்றுட்டேன்னா இப்போ திக்கோட பொடியன்மார் கூட்டிட்டு போறானுங்க. இப்போ அந்த இடத்துக்கு நான் கேட்டேனா வரம்பு கட்டு வாய்க்கால் அந்த செக்ஷன் எங்க இருக்குன்னு கேட்க கூட்டிட்டு போறாங்க. வீடியோ பார்க்குறவங்களாம் டிக்டாக்ல, யூடியூப்பை விட டிக்டாக்ல தான் என்னோட வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறவங்க. அப்போ பார்க்குற எல்லாரும் டிக்டாக்ல இருக்கு, டிக்டாக்ல பார்க்குறேன் நான் உங்களை பார்க்குறேன் நான் சொல்றேன். என்ன வாங்கியாச்சா? வாங்கியாச்சா? ஐஸ் பழம் வாங்கியாச்சா? ஆ, ஓகே ஓகே, வாரணா. ஆ, ஓகே. பாருங்க, ஃபுல்லாக வயல் தான்.
அதான் என்னோட நோக்கம் வந்து ஒரு இயற்கை காட்சி, ஒரு என்ன வயல் வயல் என்ன வயல் இருக்கிறது, அந்த இயற்கை காட்சிகளை காட்டுவோம் தான் நானும் வந்தேன். நான் அப்போ என் மைண்டில் உடனே தோணினது திக்கோடை. திக்கோடையில் நிறைய என்ன ஃபுல்லாகவே வயல்ன்ற மாதிரி எனக்கு தெரியும். அதனால தான் முடிவெடுத்த திக்கோடைக்கு போவோம் என்று. ஓகேங்க, இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் போங்க, நல்ல பொடியணுவல் பாருங்க. வீடியோவில் பார்த்ததாம் என்று ஹெல்ப் பண்ணுறாங்க இந்த வீடியோக்கு. அப்படியான நல்ல உள்ளவங்க இருக்கிறாங்க தானே, அவங்களுக்கு தேவையா அப்படி வெயிலுக்குள்ள இப்படி என்ன இப்போ என்ன கூட்டிட்டு போகணுமெண்டு இல்லை தானே, இருந்தாலும் கூட்டிட்டு போகிறாங்க பாருங்க. பாருங்க வாய்க்கால், இதைத்தான் நான் சொன்னேன் நான். இப்படி வரம்பு கட்டு வாய்க்கால் எல்லாம் இருக்கு, வயல்கள் இருக்கு, பார்க்க நல்லா இருக்குமென்று. ஆனால் ரோடு கஷ்டம், ரோடால போகிறது கஷ்டம். அங்கே பாருங்க மலைகளெல்லாம் தெரியுது, அங்கெல்லாம் போகணுமென்று ஆசை தான். ஆனால் காடுகளுக்கு போகிறேன்னு சொன்னால் பயம்தானே, மிருகங்கள் காட்டு விலங்குகள் எல்லாம் இருக்குன்னு தானே, அதனால பயம். பார்ப்போம், போவோமே போவோமே. இது எந்த இடம்?
39.
திக்கோடை 39க்கு வந்திருக்கிறேன். நன்றி, கூட்டி வந்ததுக்கு நன்றி. பாருங்க பொடிய மாதிரிலாம் குளிச்சு கொண்டிருக்கிறாங்க. இது திக்கோடையில ஒன்றுதான் என்ன இல்லை வேற வேற கிராமம், 39 என்ற கிராமம்.
இது வேற கிராமம் 39.
பாருங்க நல்லா இருக்கு என்ன. இப்ப நீங்களும் அப்ப இங்க வந்து குளிக்கிறது, அப்ப உங்களுக்கும் இது புது இடம் என்ன? அப்படித்தானே, புது இடம் என்ன?
பழைய.
அப்படி அங்கெல்லாம் காட்டுங்க, அப்படி வயலெல்லாம். இப்ப நிறைய இடங்கள் இருக்கு. நீங்கள் இப்ப இயற்கை காட்சிகளை காட்டுறேன்னு சொன்னா நிறைய இடங்கள் இருக்கு. அங்க இருங்க, அந்த மலைக்கெல்லாம் போகலாமா? ஆ, இப்ப காட்டு யானைகள் அப்படி இந்த காட்டு விலங்குகள் அப்படிலாம் இல்லையா?
போகணும். கிடக்கு.
கிடக்கு தானே. இப்ப எந்த ஒரு டைம் ஒன்று இருக்கு போறதுக்கு?
ஒரு சீசனுக்கு வரும்.
இப்ப இந்த சீசன்ல இல்லையா?
எந்த சீசன் கிடக்கும், வயல் சீசன் தானே இப்போ.
ஆமாம் ஆமாம், வயல் சீசன்ன்றதால இருக்கும். இப்ப இந்த டைம்ல எல்லாம் இப்ப போகலாம்.
இப்போ போகல.
இப்ப போகல. அப்ப எந்த டைம்ல போகலாம்?
வெட்ட முடிய தான் போகலாம்.
வெட்டி முடிய போகலாம் என்ன? இப்ப யானை மட்டும்தானே? இப்ப என்னென்ன மிருகங்கள்லாம் இருக்கு அதுக்குள்ள?
தெரியாது, இல்லை நாங்கள் பெருசாக போகல.
ஆ, மான். ம், ஆ, பண்டி பெரிய காடு மாதிரி இருக்கு. என்ன இப்போ உச்சிக்கெல்லாம் போகலாமா? அப்படி காட்டுங்க, அந்த மலையை காட்டுங்க. ம், உச்சிக்கெல்லாம் போகலாமா?
போகலாம்.
ஓ, போகலாம்.
சில இடம் இருக்கு, போகலாம்.
ஆ, சில இடங்கள் இருக்கு. இப்போ அடுத்த முறை இந்த இடத்துல இப்போ காட்டணும்னு இப்போ அடுத்த முறை முறை சொல்லிருக்கிறீங்க.
ஓ,
ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லிருக்கிறாங்க. இப்போ என்ன காட்டுற இப்போ அடுத்த முறை வந்து?
நீங்கள் வாங்க, நான் கூட்டி வந்து காட்டுவாங்க வளையல்.
ஆ, அதுதான் இப்போ நான் இதுக்கு முதல் வந்திருக்கிறேன் நான். அப்போ திக்கோட இப்போ இயற்கை காட்சிகளை காட்டணும்னு சொன்னால் திக்கோடைக்கு வந்தால் காட்டலாம்னு இப்போ எனக்கு தோணினது. அது உண்மைதானே? பாருங்க, வளர்ச்சி வயல். இப்பயும் தண்ணி, இது எந்த குளத்து தண்ணி? இது நிறைய கூட தண்ணி போய் கொண்டிருக்கு பாருங்க. விளங்கல. நவகிரியா? நவகிரி சிங்கள இடம் தானே. பாருங்க, போடி ஃபன் எடுக்கான பாத்தீங்களா? இப்ப நம்ம இந்த வீடியோ போட்டோம்னு சொன்னா இப்ப நிறைய பேர் இப்ப குளிக்க வருவாங்க போல. ஏன்னா அங்காலெல்லாம் இப்ப தண்ணி இல்லை தானே. அப்ப இங்கால இந்த தண்ணியை பார்க்கும்போது குளிக்கணும்னு ஆசையா இருக்கு நிறைய பேருக்கு. ஆழம் இல்லைண்ணே. ஆழமா சுரியா கீழே விலங்கல விலங்கல. ஆ ஓ, பெல்டி பெல்டி அடிங்களே, பெல்டி மேல ரெண்டு. ஆனா ஆழமண்டு இல்லைண்ணா அப்படி. இந்த பொடிய மாதிரி அந்த சறுக்குறான. அடுத்து வாங்கலாம், அப்படியே அவங்கள போவோம் வாங்கலாம். அங்க ரெண்டு பார்த்தா நல்லா இருக்கு. மிஸ் ஆகி விழுந்தா சரி. ஒரு பாஞ்சு பெல்ட் ஒன்று அடிச்சு காட்டுங்கள. ஆ, பாஞ்சு காட்டுங்கள. அது பாஞ்சு ஆட்ட போறாரு, எடுங்க. ஓ, இன்றைக்கு தனியா வந்த கொஞ்சம் அந்த ஃப்ரெண்டோட வந்திருக்கே, கொஞ்சம் ஃபன்னா இருந்திருக்கும். அது என்ன செய்யுது?
இப்படி எல்லாம் பாஞ்சு குளிக்கலாம் தானே? ஆ கல்லா? ஆ இதுகிட்ட கல் இல்லாட்டி அப்படி பாயலாம் இங்கிருந்து. நல்லா இருக்கு பார்க்க. அப்படி எடுபடுதா? எடுபடுதா? சரி ஓகே, சரியா? சரி ஓகே, வீடியோ முடிப்போம். ஒரு அழகிய காட்சியை இந்த வீடியோவில் இப்போ காட்டிருக்கிறோம். இப்போ அடுத்தது எப்போ வர ஞாயிற்றுக்கிழமையா?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை வந்தால் இப்போ நிறைய இடங்கள் இருக்கு இங்கே காட்டுறதுக்கு. இப்போ நானும் பார்த்ததா போயிடும், வீடியோ மூலமாக நிறைய பேர் காட்டினதாகவும் போயிருந்தானே. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. சரி ஓகே, இந்த வீடியோதோட முடிச்சுக்கொள்கிறேன். திக்கோடைக்கு வந்து இது என்ன 39 40 இருக்கு தானே?
39. ஓ.
40 தாண்டி வரணும். இது 39ல இருக்கு. இப்போ இன்றைக்கு தண்ணி வந்திருக்காம். கிழமையில ஒரு தரம் தான் தண்ணி விடுறதாம் என்ன, இந்த வயலுக்காக விடுறவங்க. இப்போ தம்பி சொல்லிருக்கிறான், அடுத்த முறை தண்ணி விடும்போது கோல் எடுப்பான். அப்போ நான் என்னோட ஃப்ரெண்டை கூட்டிட்டு வருவேன். அப்போ குளிக்கலாம் என்ன, அப்போ குளிக்கலாம். இப்போ குளிக்கணும்னா சரி, அதுக்கு ஏற்ற மாதிரி வரல தானே, அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி வரலாம். அடுத்தது நிறைய மலைகள் இருக்கு, அது பெரிய மலை. இப்போ அதுக்கெல்லாம் இப்போ போகல, ஆனால் சின்ன சின்ன மலைகளுக்கெல்லாம் போகலாம் என்ன, சின்ன சின்ன மலைகளுக்கெல்லாம் போகலாம்.
ஓ போகலாம்.
இப்போ அதையும் காட்டுவாங்க. அப்போ நீங்கள் அடுத்த யோசிச்சு வைங்க, இப்போ அடுத்தது அண்ணனை எங்கே கொண்டு காட்டலாம்ண்டு.
ஆ.
சரியா? ஓகேங்க, இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆனால் இன்னொன்று வெயில் தானே என்ன, 5 மணி ஆக போகுது, சரியான வெயிலாக இருக்கு.
ஓ.
சரி ஓகே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தது எங்கே போகலாம், அங்கே என்ன அடுத்த எந்த இடத்துக்கு போகலாம்ன்று. இப்போ இங்கால வந்தாலே இப்போ நிறைய இயற்கை காட்சிகளை காட்டலாம் என்ன, இந்தால காட்டலாம்.
ஓ.
இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.